வணக்கம் உறவுகளே, வெயிலின் போது சாப்பிட வேண்டிய அத்தியாவசிய உணவுகளை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு நிமிஷங்க, நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். புதினாவோட செலரி அண்ட் வெள்ளரிக்காய் சாறு பருகிட்டு வாங்க. அடுத்ததா தர்பூசணி, அதிக நீர்ச்சத்து கொண்ட பருவகால பழம், இதையும் நீங்க சாப்பிடலாம். தக்காளியில நீர்ச்சத்து மற்றும் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. வெந்தய விதைகள் உடலை குளிர்ச்சி அடைய செய்யும். அது மட்டும் இல்ல, பெருஞ்சீரகம் விதைகளை தண்ணீர்ல கலந்து கொதிக்க வச்சு அதிகாலையில குடிங்க. சீரக விதைகள் உடலை குளிர்ச்சி அடைய செய்யும் மற்றும் காலையில இந்த சாறுகள்ல சேர்த்து இல்லைன்னா தண்ணீர்ல கலந்து நீங்க சீரக விதைகளை சாப்பிடலாம். தயிர் மற்றும் தயிர் சார்ந்த உணவுகள் குளிர்ச்சியா இருக்கிறதுனால ஆரோக்கியத்துக்கு அது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வெயிலப்போ என்னென்ன சாப்பிடணும், சாப்பிட வேண்டிய அத்தியாவசிய உணவுகள் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த உணவுப் பொருளோட தீமைகள், பக்க விளைவுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுப் பொருளை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பதிவு பண்ணலாம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருளோட நன்மைகள், தீமைகள், பக்க விளைவுகளை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விரைவில் சந்திக்கிறேன் அடுத்து ஒரு அருமையான உணவுப் பொருளோட. அதுவரை நன்றி, வணக்கம்.